நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மகேந்திராவை யூ டெக் ப்ளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்துருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஆயிரத்தி எழுநூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு எப்சி கரண்டில் இருக்குங்க பெயிண்ட் டச் அப்பெல்லாம் எதுவுமே வந்து கிடையாதுங்க ஸ்டாரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி இருக்கும் மேடம் தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திரால யுவோ டெக் பிளஸ் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே